தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். அனைவரும் நலமா இருக்கீங்களா? நீங்க நலமோட வாழ முருகப்பெருமானை வணங்கி கிட்டத்தட்ட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிறைய எதிர்பார்ப்புகளோட, நிறைய கனவுகளோட, இந்த நம்ம லைஃப்பில் ஏதாவது கஷ்டங்கள் தீருமா, நம்முடைய லைஃப்பில் எல்லா மாற்றங்கள் வருமா, நம்முடைய ஃபேமிலி நல்லா இருக்கும் அப்படின்னு பல கனவோட தான் இந்த வீடியோ நீங்கள் பார்க்க வந்திருப்பீங்க. இப்போ ஏற்பட்ட இந்த மாதத்தில் ஒரு கண்ணை கட்டி காட்டில் விட்டு கண்ணை திறந்து விட்டு இந்த இந்த வழியில் போப்பா அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? ஒரு ஹாப்பினஸ் உங்களுக்கு இருக்கணும். அந்த வழியில் போப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொன்னால் எப்படி இருக்கும்? ஏன்னா நீங்கள் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வழிகாட்டுறதுக்கு ஆள் தான் இப்போ நான் வருத்தப்படுறாங்க. சார் எனக்கு எவ்வளோவுமே யாருமே உதவி பண்ண மாட்டாங்க, நான் தான் எல்லாத்துக்கும் உதவி பண்ணிட்டே இருக்கேன்லாம் சொல்லுவா. ஏணிப்படி வாழ்க்கை தான் சார் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், என்னை வச்சு ஏறி நிறைய பேர் போயிட்டாங்க, இன்னும் நான் அதே இடத்துல தான் இருக்கேன்னு சொல்கிற வழியை நம்ம பார்க்குறோம். இப்போ ஏற்பட்ட சூழலில் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு மூணு நாலு மாதம் நல்லா இருக்கக்கூடிய மாதங்களை நான் கணிச்சிருக்கேன். அது ஏன்னா குரு பயிற்சி இருக்குது, சனி பயிற்சி இருக்குது, ராகு கேது பயிற்சி இருக்குது, புதனுடைய பயிற்சி இருக்குது, சுக்கிரனுடைய பயிற்சி, இந்த மாதிரி கிரகங்களுடைய பயிற்சி நிறைய இருக்குது. அந்த பயிற்சியுடைய தன்மையில் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு இந்த டே டைமில் இதை பண்ணுங்கன்னு சொல்லி மிக அற்புதமான மாதங்களை நான் கணிச்சிருக்கேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து முடிங்க. கண்டிப்பாக தெளிவான விளக்கங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், பாருங்கள். தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ன மாதிரியான சூழல்கள், எந்த மாதங்கள் உங்களுக்கு நல்லா இருக்குது குறிப்பிட்டு சொல்ல போனோம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து சரியான மாதங்கள் மூன்று மாதங்கள். அது வந்து மெயின் பார்த்தீங்கன்னா மார்ச் கிட்டத்தட்ட முடிஞ்சு ஏப்ரல்லேருந்து கணக்கு வச்சுங்க, ஏப்ரல் மே ஜூன் இந்த மூணு மாதம் ரொம்ப நல்ல மாற்றங்களை கொடுக்கும். பட் அதோடைய ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர் தான் கிடைக்க போகுது. அதனால் என்ன கணக்கில் அப்படி நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா முதல் தொடக்கத்துலேயே வந்து சனி பயிற்சி மார்ச் இருபத்தொம்போது வந்துடுது இல்லைங்களா. அந்த சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி தான் ஸ்டார்ட் ஆகுது. நாலில் போய் அமர்றாரு. அந்த சனி அமர்ந்தால் என்ன பண்ணும், நாலில் கொஞ்சம் குழப்ப நிலைகள் ஏற்பட மாதிரியான சூழல் இருக்கும். அப்போ வந்து தொழிலில் வந்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாங்கிற மாதிரி ஒரு குழப்பம் இருக்கும். ஆல்ரெடி நம்ம வந்து குழம்பி தான் இருக்கோம். ஏன்னா கடந்த நாட்கள் கடந்த மாதங்கள் அத்தனை தடைகள் அத்தனை தடுமாற்றங்கள், எந்த வாய்ப்புகளை தேடி போனாலும் நமக்கு ஏமாற்றம் தான் நம்ம சந்திக்கிறோம். இந்த நிலையில் இருக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு கண்ணி ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். பட் அது ரொம்ப நாள் கிடையாது, ஒரு ஐம்பது நாளைக்கு மட்டும். அந்த ராகு கூட இருக்கக்கூடிய சனி நாள் கொஞ்சம் தொந்தரவு இருக்கும். பட் திரும்பியும் ராகுகேது பயிற்சி வந்து ஆல்மோஸ்ட் வந்து உங்களுக்கு மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேலே ராகுகேது பயிற்சி வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாற்றங்களை நீங்கள் அடுத்து அப்படியே பனி போல் கம்மியாக ஆரம்பிக்கும். ஒரு ஜூன் மாதம் ஜூலை மாதம்லாம் அப்படியே படிப்படியாக இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா உங்கள் ராசி தான் நேரடி ஏழில் போய் குரு இருப்பார். அப்போ உங்கள் குரு வந்து உங்கள் ராசி நேரடி ஏழாம் பாவத்தில் பார்க்கும் பொழுது கண்டிப்பாக என்ன ஆகும், நல்ல மாற்றங்கள் தொழிலில் ஏற்படும், வருமானங்கள் உயரும். பார்த்தீங்கன்னா அவர் ராசியில் நேராக வந்து குரு வந்து ஏழாவது பார்வை உங்கள் ராசி பார்வை கண்டிப்பாக ஏதாவது ஒரு ரூபத்தில் பண வரவுகள், கடன் கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பாக இருக்கும். ரொம்ப நாள் தடைப்பட்ட பணம் வரும், ரொம்ப நாள் தடைப்பட்ட வேலை நடக்கும். உங்களுடைய பிஸ்னஸ் வந்து அடுத்த வளர்ச்சி கொண்டு போவீங்க. அதே மாதிரி வேலை இல்லாமல் வேலை இருந்தும் நிம்மதி இல்லாமல் இருக்கிறது நல்ல வேலை, நிரந்தர வேலை கிடைக்க, ஃபேமிலிக்குள்ள இருந்த கருத்து வேறுபாடு, பிரச்சனைகள், தேவையில்லாத ம அந்த குழப்பங்கள் இது எல்லாமே சரியாகும். மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏழில் குரு வந்தால் மாற்றங்களை ஏற்படுத்த ஆரம்பிச்சிருவார். அதே மாதிரி சிம்மத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் கணிதத்திலேருந்து கேது வந்து சிம்மத்துக்கு போன உடனே அதுலேயும் ஒரு நல்ல சேஞ்ச் ஓவர் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறத நீங்கள் உணர்வீங்க. ஒவ்வொரு விதத்துலையுமே அந்த ஒம்பது பாக்ஸ் வந்து கேது இருந்தால் என்ன பண்ணும், பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய சொத்து, பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள், கலகங்கள், வம்பு வழக்கு, உறவினருடைய பகை, இது எல்லாத்தையுமே சரி பண்ணி கொடுப்பார். அப்போ ராகு பொறுத்தவரைக்கும் டபுள் கேம் பண்ணுவார். அவர் என்னன்னா முன்னோர்கள் அப்படின்னா ராகு தான் எல்லாத்துக்கும் தெரியும். அந்த ராகு வந்து இந்த க பாவங்களை உள்வாங்கக்கூடியவராக இருப்பார். சனியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ நடைமுறை கர்மாக்களை பிரதிபலிக்கிறவராக இருப்பார். அப்போ அது ரெண்டு கிரகங்கள் இணையக்கூடிய அந்த ஐம்பது நாளை தவிர்த்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு ஓரளவுக்கு ஃபேவர் தான் இருக்க போகுது. அதனால் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நிதானத்தோடு செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த டைம் பீரியடை சுபகாரியங்களுக்காகவும் புதிய முயற்சிகளுக்காகவும் பயன்படுத்திக்கலாம். அது கிட்டத்தட்ட ஒரு மேற்கு அப்புறம் தான் திருமண பேச்சுவார்த்தைகள், வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான ஒரு சூழல்கள், தொழிலில் லாபகரமான ஒரு சூழல்கள், இதெல்லாம் கொஞ்சம் அதிகரிக்கிறத நீங்கள் உணர்வீங்க. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கிங்க. படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுங்க. வெளிநாடு பயணங்கள் செய்யக்கூடிய நினைக்கிறவங்க தாராளமாக இந்த வருஷத்தை தனுசு ராசிக்காரங்க யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக உங்களுடைய தொழில் வளம் பெறதை நீங்கள் பார்ப்பீங்க. மேலும் மேலும் இந்த ரெண்டாயிரத்தி அஞ்சு வளம் பெற உங்களுடைய குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் வந்து வழிபாடு செய்யுங்க. ஆண்டவனுடைய கிருபையில் இன்னும் நல்ல ஒரு ஃபாஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சின்னா வாய்ப்பு கிடைச்சா மாந்தீஸ்வரர் திருவலங்காடுன்னு சொல்லக்கூடிய ஆலயத்துக்கு, மாந்தீஸ்வரருடைய கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தேழு உங்களுக்கு உண்டுங்கிறதுல நம்பிக்கையோடு பயணம் செய்யுங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக நீங்கள் வந்து ப்ரெடிக்ஷன் பார்த்தீங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய லைஃப்பில் உங்களுக்கு இன்னும் வந்து டெப்த்தாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சுய ஜாதகத்தை அது வந்து தொழிலில் எப்படி பண்ணலாம், ஃபேமிலி ரீதியாக என்ன முடிவுகள் எடுக்கலாம், எந்த காலகட்டங்களில் திருமணம் நடக்கும், உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் வரப்போகுது, இப்படிப்பட்ட நிறைய கேள்விகளுக்கு விடை அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணால் நம்ம தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது அஸ்ட்ராலஜர்ஸ் இருந்தால் கூட கன்சிடர் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நம்ம மூலியமாக நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்முடைய கான்டாக்ட் நம்பர் கீழே இருக்குது, ஆன்லைன் கன்சல்டிங் இருக்குது. நம்முடைய ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூரில் ராமநாதபுரம் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் தான் இருக்குது. கண்டிப்பாக வந்து ஒரு நேரம் நல்ல நேரம் எப்போ வேணால் வரலாம். அந்த நேரம் வந்து உங்களுக்கு இந்த டைம்லேருந்து கூட வந்திருக்கலாம். கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதக டீட்டெயிலாக பாருங்கள். கண்டிப்பாக மீண்டும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்போடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.